Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
ஆகாரம் ஏரி நிரம்பியதால் அதிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீர் சாலைகளிலும் குடியிருப்பு பகுதிகளிலும் சூழ்ந்து உள்ளதால் மக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகினர். தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசம் பகுதியில் பெய்த மழை காரணமாக மோர்தானா அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து மோர்தானா அணை தனது முழு கொள்ளளவை எட்டியது. இப்போது மோர்தானா அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் தண்ணீர் ஏரிகளுக்கு திருப்பிவிடப்பட்டது. ஏரியில் இருந்து வெளியேறும் உபரி நீர் குடியாத்தம், சேம்பள்ளி சாலை மற்றும் மீனூர், அக்ரஹாரம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள வீடுகளின் நுழைவாயில் வரை வந்துள்ளதால் பொதுமக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். ஜேசிபி இயந்திரம் மூலம் கால்வாய்களை சீரமைக்கும் பணியினை மேற்கொண்டு வருகின்றனர். அதேபோல திருவண்ணாமலை நகர பகுதிகளிலும் சில புறநகர் பகுதிகளிலும் இன்று நண்பகல் 2 மணி அளவில் சுமார் 1 மணி நேரம் கனமழை பெய்ததால் பல்வேறு சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஆறு போல் ஓடியதால் பொதுமக்கள் சாலையில் நடந்து செல்ல அச்சப்பட்டனர். குறிப்பாக திருவண்ணாமலை நகர பகுதிகளில் பல்வேறு தெருக்கள் பக்கவாட்டு கால்வாய் பணிகள் அமைக்கப்படும் நிலையில் சாலையில் மழைநீர் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவது பொதுமக்கள் இடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோல வேலூர் நகரமும் வெள்ளக்காடாக மாறியிருக்கிறது. இது தமிழகம் முழுவதும் வெள்ள நீர் வடிகால் பணிகள் எந்த அளவில் உள்ளன என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது.